Hello friends, welcome to Velrajan Crime Diaries. இந்த உலகத்தில் ரொம்ப காம்ப்ளிகேட்டடான ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் மனுஷனோட மைண்டு தான் சொல்வேன். மனுஷனோட மைண்டு ஒவ்வொரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டுக்கு ஒருக்க வித்தியாசமாக திங்க் பண்ணிட்டு இருக்கோம். திடீர்னு நான் இங்கே உட்காந்து திங்க் பண்ணிட்டு இருப்பேன், என்னோட மைண்டு அமெரிக்காவுக்கு போகும், லண்டனுக்கு போகும், என்னோட கிராமத்துக்கு போகும். அதுக்கப்புறம் அடுத்த செகண்ட் நடக்காத விஷயத்தை, இல்லாத ஒரு விஷயத்தை திங்க் பண்ணிட்டு நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் கஷ்டப்படும். மறுநாள் ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட நம்ம மனசு சந்தோஷப்படும். இதை நான் மட்டுமல்ல, நம்ம எல்லாருமே ஒரு டயத்தில் லைஃப்பில் கண்டிப்பாக ஃபீல் பண்ணியிருப்போம். நம்ம மைண்டு சில சமயம் ரொம்ப வியர்டாகவும் வித்தியாசமாகவும் பிஹேவ் பண்ணும். அப்படிப்பட்ட காம்ப்ளிகேட்டடான இந்த மனுஷனோட மைண்டை எப்படி ஒரு கிரைமுக்கு மேனிப்புலேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத யூஎஸ்ல இருக்க ஆரகன் அப்படிங்கிற ஸ்டேட்ல இருக்கிற மெஜஸ்டிக் மவுண்ட் ஹுட் அப்படிங்கிற மிகப்பெரிய அடர்ந்த காட்டுப்பகுதி நிறைந்த ஒரு மலைப்பகுதியில் நடந்த வித்தியாசமான ட்ரூ கிரைம் கேஸை பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோலேருந்து வழக்கம் போல் நம்ம நிறைய விஷயங்களை கற்றுக்க போகிறோம். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வழக்கம் போல என்னோட கடைசி ஒரு நாலஞ்சு வீடியோக்கு நீங்க கொடுத்த ஸ்டார் ரேட்டிங்னால வீடியோ நல்லா போயிட்டு இருக்கு. ஈவன் என்னோட சேனல்லேயே ரீசெண்டாக நான் கடைசியாக போட்ட ஆறு வீடியோவுமே நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணுறது கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கு. ஸோ நீங்கள் கொடுக்குற ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. ஈவன் நிறைய பேர் ஸ்டார் எப்படி போடுறதுன்னு தெரியலங்கிறாங்க. நீங்கள் ஸ்டார் போடுறத கூட பரவாயில்ல, ஏதாவது ஹாய் ப்ரோ எப்படி இருக்கீங்க, ஏதோ ஹார்ட் சிம்பிள் போடுறீங்க, எது வேணாலும் போடுங்க, what ever it is, அது ஒரு ட்ராக்ஷன் கிடைக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ என்னோட வீடியோலாம் ஒருத்தர் டிசப்பாயின்ட் பண்ணி போட் போட்டிருந்தேன். இன்கேஸ் ஃபியூச்சரில் ஒரு நாள் என்னோட சேனலுக்கு ஒரு ட்ராக்ஷன் கிடைக்கும், ஏதோ ஒரு குகைக்குள்ளே பயணம் பண்ணிட்டு இருக்கும்போது தூரத்தில் ஒரு ஒளிவட்டம் தெரியுங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். மேபி தூரத்தில் கொஞ்சமாக ஒரு ஒளிவட்டம் தெரிகிற மாதிரி தெரியுது. உங்கள் அன்புக்கு நன்றி. இதையே நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் வருஷம் யூஎஸ்ல இருக்க ஆரகன் ஸ்டேட்ல ஒரு இளம் தம்பதிகள் இருந்துட்டு இருக்காங்க. ஜூலியோங்கிற இருபத்தோரு வயசு பையனும் கேண்ட்ராங்கிற பதினஞ்சு வயசு பெண்ணும் திருமணம் பண்ணிக்கிறாங்க. பதினஞ்சு வயசுல இந்த பெண்ணுக்கு திருமணம் பண்ணி வச்சது நம்மளுக்கு கொஞ்சம் ரொம்ப ஆச்சரியமா இருந்தா கூட, இந்த கேண்ட்ராவோட அம்மா அப்பா என்ன நினைச்சாங்களே, தன்னோட குழந்தைக்கு சீக்கிரமாகவே திருமணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு பதினஞ்சு வயசுலேயே பண்ணி வச்சிடறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் திருமண வாழ்க்கையை ஆரம்பிச்சதுக்கப்புறம் நைன்டீன் செவன்டி சிக்ஸில் இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் இயர் வெட்டிங் அனிவர்சரி வர்றதுனால அதை நம்ம செலிப்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஆரகன் ஸ்டேட்டில் இருக்கிற மெஜஸ்டிக் மவுண்ட் ஹுட் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய மலைப்பகுதிக்கு நம்ம ஹைக்கிங் போகலாம், அங்கே போய் கேம்பிங் பண்ணலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே ஒரு அட்வென்ச்சர் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுறாங்க, அந்த கேம்பிங் ஏரியாக்குள்ளே போகிறாங்க. ஒரு இடத்துல கேம்பிங் போகிறாங்க. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் டீப்பாக இன்டீரியராக போகிறாங்க. இந்த ஏரியா எப்படி இருக்குன்னா ஒரு மிகப்பெரிய மலைப்பகுதி, அதே டயத்தில் அடர்ந்த காடுகள் இருக்கும். உள்ளே போய் இன்கேஸ் வழி தவறிட்டோம் அப்படின்னா வெளியில் வர்றது ரொம்பவே கஷ்டம். ஈவன் உள்ளுக்குள்ளே ஃபோன் சிக்னலும் கிடைக்காது. பட் இதெல்லாம் தாண்டி இந்த கதை நடந்தது நைன்டீன் செவன்டி சிக்ஸில். ஈவன் அப்போ செல்ஃபோன் கூட கிடையாது. ஸோ இந்த தம்பதிகள் ஒரு இடத்துல போய் கேம்பிங் போகிறாங்க. அதுக்கப்புறம் பக்கத்திலே ஒரு சின்ன ரிவர் மாதிரி போயிட்டு இருக்கு, அதில் ஃபிஷ்ஷிங் பண்ணலாம் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் உட்காந்து ஒரு நாள் ஃபுல்லாக ஃபிஷிங் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இவங்களோட பேட் லக்கா என்னன்னு தெரியல, ஒரு மீன் கூட மாட்டலை. கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்கு. பட் இவங்களுக்கு பக்கத்தில் இன்னொரு நபர் உட்காந்து மீன் பிடிச்சிட்டு இருக்காரு. பட் அவருக்கு மட்டும் நிறைய மீன்கள் மாட்ட ஆரம்பிக்குது. இந்த தம்பதிகள், இளம் தம்பதிகள் அவர்கிட்ட கேட்குறாங்க, எப்படி உங்களுக்கு மட்டும் இவ்வளோ மீன் வருது, எங்களுக்கு வரவே இல்லையான்னு சொல்லும் போது, சரி ஓகே, இந்த இடத்துல மீன் கொஞ்சம் கம்மியாக இருக்கு, பட் இந்த ஃபாரஸ்ட்டுக்கு கொஞ்சம் டீப்பாக உள்ளே போனால் நிறைய மீன் இருக்கிற மாதிரி ஒரு ஏரியா எனக்கு தெரியும், என் கூட வர்றீங்களா அப்படிங்கிற மாதிரி அந்த நபர் கேட்கும்போது இந்த தம்பதிகள் பயங்கர எக்ஸைட்டட் ஆயிட்டாங்க. நம்ம எப்படியாவது நிறைய ஃபிஷ்ஷை பிடிச்சி குக் பண்ணி சாப்பிடணுன்ட்டு அந்த நபருக்கு ஓகே சொல்கிறாங்க. அந்த நபரோட வழிகாட்டுதல்ல இந்த இளம் தம்பதிகள் அந்த காட்டோட அடர்ந்த பகுதியை நோக்கி பயணம் செய்கிறாங்க. பட் இதுதான் இந்த தம்பதிகள் அவங்க வாழ்க்கையில் பண்ண மிகப்பெரிய தவறு. இதுக்கப்புறம் இவங்க வாழ்க்கையில் என்ன மாதிரி அசம்பாவிதம் நடக்க போகுது அப்படிங்கிறது நம்ம கற்பனையில் கூட நினைச்சு பார்க்க முடியாது. டாம் பிரவுன் அப்படிங்கிற அந்த நபர் இந்த இளம் தம்பதிகளை ஒரு அடர்ந்த காட்டு பகுதிகளை கூட்டிட்டு போறாரு. இவர் சொன்ன மாதிரியே அங்க ஒரு அழகான ஓடை இருக்கு, அங்க நிறைய ஃபிஷ் பிடிக்கிறாங்க. ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாங்க. பட் இவங்க காட்டுக்குள்ள ஒரு அடர்ந்த ஏரியாக்குள்ள வந்ததுனால, நெடு நேரம் பயணம் பண்ணி வந்ததுனால ரொம்பவே டயர்ட் ஆயிட்டாங்க. அதுவும் ஃபுல்லா இருட்ட விட்டு இந்த டாம் பிரவுன் என்ன சொல்றாரு, நம்மளோட பேஸ் கேம்புக்கு திரும்ப நம்மளால போக முடியாது, ரொம்ப லேட் ஆயிடுச்சு, காட்டு விலங்குகளோட நடமாட்டங்கள் அதிகமாக இருக்கும், அதனால நம்ம இங்கே சிம்பிளா ஒரு டென்ட் மாதிரி போட்டு இங்கே ஸ்டே பண்ணிக்கலான்ட்டு ஓவர் நைட் அங்கேயே ஸ்டே பண்றாங்க. அதுக்கப்புறம் மறுநாள் அவங்களோட பயணத்தை மார்னிங் ஆரம்பிக்கிறாங்க. காலையில் ஒரு எட்டு மணி இருக்கும். அப்போது இந்த டாம் பிரவுன் அப்படிங்கிற நபர் என்ன சொல்றாரு, நான் ஹண்டிங் போக போகிறேன், இங்கே இருக்கிற விலங்குகளை வேட்டையாட போக போகிறேன், என் கையில் ஒரு துப்பாக்கி இருக்குங்க மாதிரி சொல்றாரு. அப்போது இந்த இளம் தம்பதிகளோட கணவர் ஜூலியோங்கிற அந்த நபர் என்ன சொல்றாரு, நானும் உங்களோட வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஹண்டிங் போகலான்னு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இந்த இளம் மனைவி பதினாறு வயசு கேண்ட்ராங்கிற பெண்மணி, இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் அங்கே காட்டில் கிடைக்கிற பொருட்களை வச்சு பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இந்த கேண்ட்ரா பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு துப்பாக்கி வெடிக்கிற சத்தம் கேட்குது. இவங்களுக்கு ஒன்றுமே புரியல, என்னடா ஹண்டிங் போறேன்னு சொன்னானுங்க, ஒருவேளை ஏதாவது வேட்டையாடி விலங்குகளை கண்டா வேட்டையாடிட்டாங்களான்னு சொல்லிட்டு சந்தேகப்பட்டு வரும்போது அந்த நபர் டாம் பிரவுன் அப்படிங்கிற அந்த நபர் துப்பாக்கியோட ரொம்ப பதட்டமா இந்த கேண்ட்ராவை நோக்கி வர ஆரம்பிக்கிறாரு. அந்த நபரோட பதட்டமான நடையையும் அவர்கிட்ட இருக்கிற ஒரு கலவர ஃபேஸையும் பார்த்தவன இந்த தம்பதிகளோட ஒரு நாயும் பயணம் பண்ணிட்டு இருந்திருக்கு. அந்த நாய்க்கு பயங்கர குழப்பமாயிருச்சு. ஒருவேளை டாம் பிரவுன் அப்படிங்கிற இந்த நபர் தன்னோட ஓனர் கேண்ட்ராங்கிற பெண்மணியை தாக்க வராரோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாய் டாம் பிரவுன்கிற நபரை கடிக்க போகும்போது அவர் என்ன ஃபீல் பண்றாரு, இந்த டாக் நம்மளை கடிக்க வருதுன்னு சொல்லிட்டு துப்பாக்கியால அந்த டாக்கை சுட்டு கொலை பண்றாரு. இதுல கேண்ட்ராக்கு பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. Because அந்த டாக் மேல அவ்வளவு உயிரா இருந்தாங்க. தன்னோட நாயை அந்த நபர் சுட்டு கொலை பண்ணிட்டாருன்னு அவரை ஒரு கோப பார்வையோடு பார்க்குறாங்க. அப்போ அந்த டாம் பிரவுன்கிற நபர் சொன்னாரு, உன் நாயை சுட்டதுக்கே நீ இவ்வளோ கோவப்படுறிய, இப்போதான் ஜஸ்ட் உன் புருஷனை சுட்டுட்டு வந்தேன் அப்படின்னு சொல்ல விட்டு இந்த கேண்ட்ராவுக்கு ஒரு செகண்ட் தலையே சுத்திருச்சு. ஜஸ்ட் திங்க் பண்ணி பாருங்க, ஒரு பதினாறு வயசு பொண்ணு எவ்வளோ மெச்சூரிட்டி இருக்கும். இந்த மாதிரி காட்டுக்குள்ள முகம் தெரியாத ஒரு நபரை நம்பி வந்ததுக்கப்புறம் தன்னோட கணவரை அவன் சுட்டு கொலை பண்ணிட்டான் அப்படின்னு சொல்ல விட்டு இவங்களுக்கு ஒன்றுமே புரியல. சரின்னு சொல்லிட்டு வேகமாக தன்னோட கணவரை நோக்கி போகிறாங்க. அப்போ இந்த டாம் பிரவுன் வர்றான். பட் அந்த இடத்துல இவங்க கணவர் ஜூலியோ சடலமாக கிடக்காரு. இவங்களுக்கு பயங்கர கோபம் வந்தது. அந்த டாம் பிரவுனோட சட்டையை பிடிச்சி கேட்குறாங்க, என்னடா பண்ண அப்படின்னு கேட்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, see I am really sorry, ஒரு ஆக்சிடென்ட் நடந்துருச்சு, உன் கணவரை நான் வேணுமே எதுவுமே பண்ணலை அப்படிங்கிற மாதிரி அந்த நபர் சொல்றாரு. என்ன நடந்துச்சுன்னு இவங்க கேட்குறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஹண்டிங் போகும்போது தூரத்தில் ஒரு மானை பார்த்துருக்காங்க. அப்போ துப்பாக்கியை இந்த கணவர் ஜூலியோ தான் வச்சிருந்திருக்காரு. அப்போ இந்த டாம் பிரவுன் என்ன சொல்லியிருக்காரு, சரி நீ துப்பாக்கியை என்கிட்ட கொடு, அந்த டீரை நான் சுட்டு தள்ளுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் துப்பாக்கியை கேட்டிருக்காரு. இந்த கணவர் ஜூலியோ துப்பாக்கியை டாம் பிரவுன் கிட்ட கொடுக்கும்போது அது தவறி விழுகும்போது ட்ரிகர் கையில பட்டு ஆக்சிடென்டா அவர் தலையில துப்பாக்கி குண்டு பாஞ்சிருக்கு. ஒரே குண்டு தான். பட் அந்த இடத்துல ஜூலியோ பரிதாபமாக இறந்து போயிறாரு. பட் டாம் பிரவுன் என்ன சொல்றாருன்னா, I am really sorry, இது ஒரு ஆக்சிடென்ட், நான் வேணுமே எதுவும் பண்ணலை, பட் உன்னோட நாயை நான் சுட்டு கொலை பண்ணது என்ன பாதுகாக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான். இன்கேஸ் உன் நாயை அப்போ நான் சுட்டு கொலை பண்ணலாம் அப்படின்னா அது என்னை கடிச்சு கொதறி இருக்கும். ஸோ அதனால அது என்னோட செல்ஃப் டிஃபென்ஸ்காண்டி தான் பண்ணேன், இது ஒரு ஆக்சிடென்ட் அப்படிங்கிற மாதிரி அந்த பதினாறு வயசு பெண் கிட்ட சொல்றாரு. இவன் சொல்றது உண்மையா பொய்யா அப்படிங்கிற நம்புற மனநிலையில் அவங்க இல்லை. அடர்ந்த காட்டுப்பகுதியில் ஒரு குழப்பமான சூழ்நிலையில தன்னோட கணவரை இறந்துட்டு செய்வதறியாது திகைச்சு போய் நிற்கிறாங்க. இப்போ அடுத்து என்ன ஸ்டெப் எடுக்கணும் அப்படிங்கிறது இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே ஒரு குழப்பமான சூழ்நிலையா இருக்கு. அப்போ அந்த டாம் பிரவுன்கிற நபர் இந்த கேண்ட்ரா கிட்ட ஒரு டீலிங் பேசுறாரு. சி, நான் ஏற்கனவே என் மேல கொஞ்சம் கொஞ்சம் கிரிமினல் ரெக்கார்டு இருக்கு, பட் இதை போய் ஆக்சிடென்ட் அப்படின்னு சொன்னா எவனுமே நம்ப மாட்டானுங்க. அதனால இதை நம்ம கொஞ்ச நாள் ஒரு டூ த்ரீ டேஸ் கழிச்சு திங்க் பண்ணி மெதுவாக போய் போலீஸ் கிட்ட சொல்லலாம், நீ வேணா இப்போ கிளம்பி போ அப்படின்னு சொல்றாரு. பட் இந்த கேண்ட்ராங்கிற பெண்மணிக்கு என்ன பயம் அப்படின்னா, அவங்களுக்கு ஜஸ்ட் பதினாறு வயசாகுது, அவங்களுக்கு கார் கூட ஓட்ட தெரியாது. அவங்க தங்கியிருந்த அந்த பேஸ் கே கேம்பிங்ல இருந்து மீன் பிடிக்கிறதுக்காக இவங்க நெடுந்தூரம் ஒரு அடர்ந்த காட்டுப்பகுதிக்கு உள்ள வந்ததுனால எந்த டைரக்ஷன்ல போகணும்னு கூட தெரியல. டாம் பிரவுனை விட்டு வெளியில போனா இவங்க உயிரோட வர முடியுமா அப்படிங்கிற மாதிரி தெரியல. அதனால வேற வழியே இல்லாம தன்னோட உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக இந்த டாம் பிரவுன் சொல்ற மாதிரி செய்றாங்க. அவன் என்ன சொல்றான், எனக்கும் சரியா வழி தெரியல, பட் இந்த டைரக்ஷன்ல நம்ம ஒரு டூ த்ரீ டேஸ் நடந்து போனா கண்டிப்பா இந்த காட்டை விட்டு நம்ம வெளியில போயிடலாம். வெளியில போனதுக்கு அப்புறம் நம்ம அத்தாரிட்டிஸ்ட்டை போயிட்டு என்ன நடந்துச்சுங்கிறத டீட்டெயில சொல்லலாம்னு சொல்ல விட்டு இவங்களுக்கு வேற வழியே இல்லை, அவனை தான் நம்பியாக வேண்டியது இருக்கு, இவங்க உயிரோடு இருக்கணும் அப்படின்னா. அதனால இந்த டாம் பிரவுன் சொல்றதை கேட்டுட்டு அவன் எங்க போறானோ அவன் பின்னாடி நாய்க்குட்டி மாதிரி போற மாதிரி ஒரு சூழ்நிலை இந்த கேண்ட்ராக்கு ஏற்படுது. இப்படியே ஒரு நாள் ஃபுல்லா நடந்து போறாங்க. மறுநாள் நைட்டு ஒரு இடத்துல கேம்பிங் பண்ணும்போது இந்த டாம் பிரவுனோட சுயரூபம் அப்பதான் தெரிய வருது.
முதல் டைம் இந்த பெண்மணி கிட்ட தவறாக நடந்துக்கிறான். பட் அவன் அவங்ககிட்ட தெளிவாக சொல்கிறான், இந்த காட்டுக்குள்ளே நம்ம சர்வைவல் ஆகணும் அப்படின்னா உடல் ரீதியான தொடர்பில் இருந்தது ஆகணும், அதனால் வேறு வழியே இல்லை, நீ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. பட் என் கூட இந்த த்ரீ டேஸ் நீ அட்ஜஸ்ட் பண்ணி இருந்த அப்படின்னா உன்னை சேஃப்டாக சேஃப்டியாக கொண்டு அத்தாரிட்டிஸ்ட்டை கொடுத்துறேன், நடந்த எல்லாத்தையும் நம்ம சொல்லிடலாம் அப்படிங்கிற மாதிரி கண்டினியூஸாக அந்த பெண்கிட்ட திரும்ப திரும்ப சொல்லி பல முறை இந்த ரெண்டு மூணு நாளில் அவங்க விருப்பம் இல்லாமல் அவங்களோட உடல் ரீதியான தொடர்பில் இருக்கான். பட் கேண்ட்ராக்கு என்ன பயம் அப்படின்னா, இவன் உண்மையிலே தன்னோட கணவரை கொலை பண்ணியிருப்பானா இல்லை ஆக்சிடென்ட்டாங்கிறத அவங்களால யூகிக்க முடியல. பட் அதே டயத்தில் இவனுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சா கண்டிப்பாக இந்த காட்டை விட்டு நம்ம உயிரோட போக முடியாது அப்படிங்கிறதுனால தான் சர்வைவல் ஆகணும் அப்படின்னா அவன் சொல்கிறத கேட்டுத்தான் ஆகணுங்கிற மாதிரி அவன் சொல்கிற எல்லாத்தையும் கேட்டு நடக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே த்ரீ டேஸ் இந்த டாம் ப்ரௌன் கூட கேண்ட்ரா டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கப்புறம் ஃபைனலாக ஒரு நாள் இந்த காட்டை விட்டு வெளியில் வர்றாங்க. நேராக போலீஸ் ஆஃபீஸர்கிட்ட போயிட்டு நடந்ததை சொல்கிறாங்க. இந்த மாதிரி நாங்கள் கேம்பிங் போனோம், டாம் ப்ரௌன்கிற ஒரு நபர் வந்தார், ஹண்டிங் போகும்போது ஒரு ஆக்சிடெண்ட்டாக என்னோட கணவருக்கு இந்த மாதிரி துப்பாக்கி சூட்டு பட்டு இறந்து போயிட்டாரு. ஈவன் இந்த ஆக்சிடெண்ட்டை நான் நேருக்கு நேராக பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி இவங்களே ஒரு வாக்குமூலம் கொடுக்க விட்டு இப்போ போலீஸ் இவங்க சொல்கிற இடத்துக்கு வந்து அவங்க கணவரோட உடலை கைப்பற்றி ஃபைனலாக அவங்களோட உறவினர்கிட்ட ஒப்படைக்கிறாங்க. பட் கேண்ட்ராவே போலீஸ் கிட்ட சொன்னதுனால இது ஒரு ஆக்சிடென்ட் தான், இதில் சந்தேகப்படும்படியான எந்த ஒரு ஆக்டிவிட்டியும் இல்லை அப்படிங்கிறதுனால போலீஸ் இதை ஒரு ஆக்சிடென்ட் அப்படின்னு சொல்லி இந்த வழக்கை க்ளோஸ் பண்ணிடுறாங்க. ஜஸ்ட் திங்க் பண்ணி பாருங்க, ஒரு யங் கப்புள் இந்த மாதிரி கேம்பிங் போகும்போது அங்கே ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சு, அதில் கணவர் இறந்து போயிட்டாரு அப்படின்னு மனைவியே சொல்லும்போது கண்டிப்பாக யாருக்குமே சந்தேகம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. பட் இந்த இடத்துல ஒரே ஒரு நபருக்கு மட்டும் சந்தேகம் அதிகமாக இருக்கு, அது இந்த கேண்ட்ராவோட அம்மாவுக்கு. அது எப்படி உள்ளே போன இடத்துல இவ்வளோ பெரிய ஆக்சிடென்ட் நடந்திருக்கும், தன்னோட பொண்ணு பொய் சொல்கிறாளோ அப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மாவுக்கு ஒரு டவுட் வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி போலீஸ் ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிஞ்சு கேண்ட்ரா அவங்க அம்மா வீட்டுக்கு வர விட்டு அவங்க அம்மா துருவி துருவி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு ஸ்டேஜில் இந்த கேண்ட்ரா மனசு உடஞ்சி பயங்கரமாக அழுக ஆரம்பிக்கிறாங்க. நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. நான் போலீஸ்கிட்ட போய் சொல்லிட்டேன், நான் நேராக பார்த்தேன், இது ஒரு ஆக்சிடென்ட் தான் அப்படிங்கிறத சொன்னேன். பட் ஆக்சிடெண்ட்டாக எனக்கு துப்பாக்கி சத்தம் மட்டும்தான் கேட்டது. நான் பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். உண்மையிலே என்னோட கணவர் ஆக்சிடெண்ட்டாக இறந்து போனாரா இல்லை இந்த டாம் ப்ரௌன் தான் சுட்டு கொலை பண்ணானான்னு எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதையும் தாண்டி மூணு நாள் பல முறை இவங்க விருப்பம் இல்லாமல் இவங்க கூட அவங்க உடல் ரீதியான தொடர்பில் இருந்ததை சொல்ல விட்டு அவங்க அம்மா அப்பாவுக்கு ரொம்ப கிளியராக புரியுது, இந்த டாம் ப்ரௌன் தன்னோட பதினாறு வயசு பொண்ணை அடையணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காண்டி தான் அவங்க கணவரை பிளான் பண்ணி கொலை பண்ணியிருக்கான் அப்படிங்கிற மாதிரி இந்த கேண்ட்ராவோட அம்மா உறுதியாக நம்பி இப்போ கேண்ட்ரா கிட்ட என்ன சொல்கிறாங்க, உனக்கு கொஞ்சமாறு அறிவு இருக்கா, உன் புருஷனை ஒருத்தன் சுட்டு கொலை பண்ணியிருக்கான், உன்கிட்ட பல நாள் தலவரா நடந்திருக்கான், அவனை போய் காப்பாற்றிட்டு வந்திருக்கே, இப்போ நீ போய் ஒழுங்கா போலீஸ்கிட்ட நடந்த எல்லா உண்மையும் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல விட்டு இப்போ கேண்ட்ராக்கு ஒரு நம்பிக்கை வருது, தன்னோட கணவரை கொலை பண்ண அவனை எப்படி நாம உயிரோட விடுறது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ திரும்ப போலீஸ்கிட்ட போயிட்டு நடந்த ஸ்டோரியை வேற மாதிரி மாற்றி சொல்றாங்க.
ஜென்ரலாக எல்லா இன்வெஸ்டிகேஷன்லையும் முதல் சொல்கிற ஸ்டோரி தான் கொஞ்சம் ஒரு கிரெடிபிலிட்டி இருக்கும். இல்லை இல்லை கொஞ்ச நேரம் கழிச்சுனா அது இல்லை இது அப்படின்னு சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. பட் அப்படி இருந்தால் கூட இவங்க ரெண்டாவதாக சொன்ன ஸ்டோரி மேலே போலீஸுக்கு கொஞ்சம் நம்பிக்கை இருக்குது. அதுக்கு என்ன காரணம்னா, டாம் பிரவுன் அப்படிங்கிற இந்த நபர் மேலே பலவித வழக்குகள் இருக்கிறதுனால, இவன் பேசிக்காகவே ஒரு கிரிமினல் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி ஒரு கொலை பண்ணுறதுக்கு ஹீஸ் எ கேபபிள் பர்சன் அப்படிங்கிறது போலீஸுக்கு தெரியுது. பட் இதுக்கு என்ன தடயம் இருக்குது? டாம் பிரவுன் தான் இந்த ஜூலியாவை கொலை பண்ணா அப்படிங்கிறத யாருமே ஐ விட்னஸும் பார்க்கல, இவங்களும் பார்க்கல. அப்போ எப்படி தான் அவனை கொலைகாரன் சொல்லி தண்டனை வாங்கி தருது அப்படிங்கிறதுனால இந்த விசாரணையை போலீஸ் எங்க இருந்து ஸ்டார்ட் பண்றாங்கன்னா, இப்போ டாம் பிரவுனை கூப்பிட்டு அவனை உண்மை கண்டறியும் சோதனை டெஸ்ட் எடுக்க சொல்றாங்க. அதே டயத்துல கேண்ட்ராவையும் கூப்பிட்டு நீ சொல்றது உண்மையா பொய்யாங்கிறத நாங்க கண்டுபிடிக்கிறோம், நீ உண்மை கண்டறியும் சோதனை டெஸ்ட் எடுங்கிறாங்க. இதுல எல்லாத்துக்கும் ரொம்ப ஒரு ஷாக்கிங்கான ரிசல்ட் என்ன அப்படின்னா, டாம் பிரவுன் அப்படிங்கிற அந்த நபர் அந்த ரிசல்ட்டில் பாஸ் ஆயிட்டாரு. அதாவது இது ஒரு ஆக்சிடென்ட் அப்படின்னு அவர் சொன்னதை இந்த உண்மை கண்டறியும் சோதனை கருவி நம்பி இல்லை இல்லை டாம் பிரவுன் உண்மை தான் சொல்றாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. பட் அதே டயத்தில் என்ன நடந்தது அப்படிங்கிறத டீட்டெயிலாக சொன்ன இந்த கேண்ட்ராவை அந்த மிஷின் இவங்க பொய் சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. பட் இந்த உண்மை கண்டறியும் சோதனை, அதாவது இந்த பாலிகிராஃப் டெஸ்ட் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு காம்ப்ளிகேட்டடான சிஸ்டம். அந்த டெஸ்ட், அந்த கருவி என்ன பண்ணும்னா, நம்ம உண்மை சொல்கிறோமா பொய் சொல்கிறோமாங்கிறதெல்லாம் அதனால கண்டுபிடிக்க தெரியாது. It will read our emotions. நம்மளோட மைண்டில் என்ன மாதிரி எமோஷன்ஸ் இருக்குது, நம்ம ஹார்ட் பீட்டு, அதுக்கப்புறம் நம்ம எவ்வளோ ஃபாஸ்ட்டாக மூச்சு விடுறோம் அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்களை கால்குலேட் பண்ணி தான் நம்ம எமோஷனலை கால்குலேட் பண்ணோம். இன்கேஸ் சில பேர் அவங்க எமோஷனலை கண்ட்ரோல் பண்ணுற அளவுக்கு கேப்பபிள் பர்சனாக இருந்தால் அவங்களால இந்த உண்மை கண்டறியும் கருவியை ஏமாற்ற முடியும். பட் சில பேர் உண்மையே சொன்னால் கூட அவங்க எமோஷனலான பர்சனாக இருந்தால் இந்த டெஸ்ட்டில் அவங்க ஃபெயில் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் நடந்திருக்கணும். அந்த டான் பிரவுன் எப்படியோ இந்த கருவியை ஏமாத்திட்டான், இந்த பெண்மணி சொல்றது உண்மையா இருக்கும் அப்படிங்கிறத நம்பி போலீஸ் இப்போ உண்மையிலேயே ஜூலியோ கொலை தான் செய்யப்பட்டாங்க அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்குரிய ஃபாரன்சிக் தடயங்களை தேட ஆரம்பிக்கிறாங்க. இப்போ போலீஸ் அவங்க விசாரணையை எங்கிருந்து ஆரம்பிக்கிறாங்கன்னா, இறந்து போன ஜூலியாவோட உடம்புல துப்பாக்கி குண்டுகள் எப்படி பாஞ்சிருக்கு, அந்த பொசிஷனை வச்சு இது ஒரு ஆக்சிடென்டா இது கொலையான்னு கண்டுபிடிக்கலாமான்னு முயற்சி பண்றாங்க. அன்பார்ச்சுனேட்டா அதுலேயும் எந்த ஒரு கான்கிரீட்டான எவிடன்ஸ் இல்லை. அதே டயத்தில் இந்த டாம் பிரவுன் இவங்களுக்கு சொந்தமான நாயை சுட்டு கொலை பண்ணா, ஸோ அந்த நாயோட உடல் ஏதாவது பரிசோதனை பண்ணா எந்த ஆங்கிளில் துப்பாக்கி குண்டு பாஞ்சிருக்கு அப்படிங்கிறத டெஸ்ட் பண்ணலாம் பார்த்தா அந்த நாயோட உடம்பை பிரேத பரிசோதனை பண்ணாமலே ஏற்கனவே புதைச்சிட்டாங்க. அதனால இந்த கேஸில் ஒரு லிமிட்டடான ஃபாரன்சிக் தடயங்கள் இருக்கிறதுனால போலீஸுக்கு இப்போ ஒரு குழப்பமான சூழ்நிலை என்ன அப்படின்னா, கேண்ட்ரா எதுக்காக பொய் சொல்லணும்? தன்னோட கணவரை உண்மையிலேயே அவன் தான் கொலை பண்ணியிருந்தா எதுக்கு ஃபர்ஸ்டே சொல்லாம அவனுக்கு சப்போர்ட்டிவ் அவங்க பேசணும் அப்படிங்கிறதுக்கு புரியல. அதனால இந்த கேண்ட்ராங்கிற பதினாறு வயசு பொண்ணை ஃபாரன்சிக் சைக்காட்ரிக்கை வச்சு அவரை எவாலுவேட் பண்ண சொல்றாங்க. உண்மையிலே இந்த பொண்ணு எதுக்காக போய் சொன்னாங்க, அவங்களுக்கு ஏதாவது மன ரீதியான பிரச்சனை இருக்கா அப்படிங்கிற மாதிரி எவாலுவேட் பண்ண சொல்றாங்க.
அந்த ஃபாரன்சிக் மனநல மருத்துவரும் இவங்க கிட்ட கிட்டத்தட்ட மூணு நாள் பல மணி நேரம் தொடர்ந்து பேசினதுக்கப்புறம் அவர் என்ன மாதிரி கன்க்ளூட் பண்றாரு அப்படின்னா, இந்த கேண்ட்ராங்கிற பெண்மணிக்கு எந்த விதமான மன ரீதியான பிரச்சனை இல்லை, she was very clear. But அவங்க என்ன காரணத்துக்காக நான் பொய் சொன்னாங்க அப்படிங்கிற ஒரு வித்தியாசமான தகவலை இந்த மனநல மருத்துவர் சொல்றாரு. சில மாதங்களுக்கு முன்னாடி என்னோட சேனல்ல ஒரு பேங்க் ராபரி கேஸ் போட்டிருந்தேன். ஸ்டாக்ஹோம் அப்படிங்கிற ஊர்ல ஒரு பேங்க் ராபரி நடந்திருக்கு. அந்த ராபரியில நிறைய பேரை ஹோஸ்டேஜா கடத்த வந்தவங்க, பணத்தை கொள்ளையடிக்க வந்தவங்க பிடிச்சு வச்சுக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு வாரம் அவங்கள பணைய கைதியா பிடிச்சு வச்சுட்டு வெளியில விட்டாங்க. பட் போலீஸ் இவங்களை காப்பாத்துறதுக்கு பல விதமா முயற்சி பண்ணாங்க. ஃபைனலா சக்சஸ்ஃபுல்லா எப்படியோ இந்த கடத்தல்காரங்கிட்ட இருந்து பணைய கைதிகளை மீட்டு கூட்டிட்டு வரும்போது போலீஸ் என்ன எதிர்பார்த்தாங்கன்னா, ஒரு வாரமா நம்மளை கஸ்டடியில வச்சிருந்தாங்க, தன்னோட குடும்ப உறவுகளை கட்டி தழுவி போலீஸுக்கெல்லாம் thanks சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தா, ஒரு வாரமா அடைச்சி வச்சிருந்த இந்த பணைய கைதிகள் இவங்களை யார் அடைச்சி வச்சிருந்தாங்களோ அந்த கடத்தல்காரங்கிட்ட போயிட்டு அவ்வளவு பாசமா கண்ணீர் மல்க பேசுறாங்க. ஒரு வாரமா உங்களோட அருமையா நாங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணோம், இப்போ நீங்க எங்களை விட்டு ஜெயிலுக்கு போறது ரொம்ப வருத்தமா இருக்கு, உங்களை நாங்க ரொம்பவே மிஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லும்போது சுத்தி இருந்த போலீஸுக்கு பயங்கர ஷாக் ஆயிருக்கு. இந்த ராபரினால தான் ஸ்டாக்ஹோம் சிண்ட்ரோம் அப்படிங்கிற ஒரு புது டேர்மே மெடிக்கல்ல வந்துச்சு. ஸ்டாக்ஹோம் சிண்ட்ரோம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நமக்கு யாராவது தீங்கு விளைவிக்கிறாங்களோ, நம்மளுக்கு கெடுதல் விளைவிக்கிறாங்களோ, அவங்க மேல நம்மளுக்கு என்ன மாதிரி ஒரு உணர்வு வரும், கோபம் வரும், ஆத்திரம் வரும், ஒரு பயம் வரும். பட் இதை எல்லாத்தையும் தாண்டி நமக்கு தீங்கு விளைவிக்கிற நபர்கள் மேல நமக்கு ஒரு அனுதாபமோ இரக்கமோ ஒரு பாசிட்டிவ் ஃபீலிங்கோ வருது அப்படின்னா அதுக்கு பேர் தான் ஸ்டாக்ஹோம் சிண்ட்ரோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இப்போ இந்த கேண்ட்ராவை எவால்வேட் பண்ணி பார்த்த டாக்டர் என்ன சொல்றாருன்னா, கேண்ட்ராக்கு ஸ்டாக்ஹோம் சிண்ட்ரோம் அப்படிங்கிற ஒரு வியாதி இருந்திருக்கு, அதை டாம் பிரவுன் கரெக்டாக யூஸ் பண்ணி இவங்களை பிரெயின் வாஷ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸ்டாக்ஹோம் சிண்ட்ரோம் அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்மளுக்கு தீங்கு விளைவிக்கிறவங்க மேல ஒரு பாசிட்டிவ் ஃபீலிங் வரும். அதுக்கு மொத்தம் நாலு ஃபேக்டர் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. முதல் ஃபேக்டர் என்ன அப்படின்னா ட்ரமாட்டிக் ஷாக். இப்போ நம்மளுக்கு ஒரு அளவுக்கு அதிகமான ஷாக் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், திடீர்னு நம்மளால ரியாக்ட் பண்ண முடியாது. இந்த மாதிரி ஒரு நாலு ஃபேக்டர் சேர்ந்து வர்றதான் இந்த சிண்ட்ரோம்ங்கிறது. ஸோ இந்த ட்ரமாட்டிக் ஷாக், தன்னோட கணவர் இறந்து போயிட்டாருன்னு சொல்லும்போது அந்த காட்டுக்குள்ள இந்த பதினாறு வயசு பொண்ணுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம பயங்கரமான ஒரு ஷாக்ல இருந்திருக்காங்க. அப்பதான் இந்த டாம் பிரவுன் இவங்களை கரெக்டாக யூஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக பிரெயின் வாஷ் பண்ண ஆரம்பிக்கிறான். ரெண்டாவதா தன்னோட கணவர் இறந்து போனதுக்கு அப்புறம் இவங்க ரொம்ப ஐசோலேட்டடாக இருக்கிறாங்க. முகம் தெரியாத ஒரு நபர் கூட ஒரு அடர்ந்த காட்டு பகுதியில் டைம் ஸ்பெண்ட் பண்றாங்க. இதுக்கு பேர் தான் ஐசோலேஷன். ஒரு பயங்கரமான அச்ச உணர்வையும் பய உணர்வையும் இந்த கேண்ட்ராக்கு அது கொடுத்துட்டு இருக்கு. இதை தாண்டி மூணாவதா சொல்லப்படுற விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம ஒருத்தவங்க கிட்ட திரும்ப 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 ஒரு விஷயத்த சொல்லிட்டே இருந்தோம் அப்படின்னா அதை ஒரு ஸ்டேஜில் அவங்க நம்ப ஆரம்பிச்சிருவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு சினிமா பாட்டு கேட்குறோம், ஃபர்ஸ்ட்டு கேட்கும்போது ஒன்றும் தெரியாது, அந்த பாட்டு பிடிச்சி போய் டெய்லி கேட்குறோம்னு வச்சுக்கோங்களேன், அது நம்ம மனசில் ரொம்ப ஆழமாக பதிஞ்சிரும். அதே மாதிரி தான் உன்னோட கணவரை நான் கொலை பண்ணலை, இது ஒரு ஆக்சிடென்ட், நீ குற்ற உணர்ச்சியாக ஃபீல் பண்ண வேண்டியதில்லை, இது ஒரு ஆக்சிடென்ட் அப்படிங்கிற மாதிரி மூணு நாளாக தொடர்ந்து இந்த பதினாறு வயசு பெண்ணுக்கிட்ட சொல்லி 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 அவங்க மனசில் ரொம்ப ஆழமாக பதிய வச்சிருக்கான். இது மூணாவது ஃபேக்டர். நாலாவது ஃபேக்டர் ரிவார்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஓகே, நீ இதெல்லாம் பண்ணேன்னா உனக்கு ஒரு ரிவார்டு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சின்ன குழந்தைகளுக்கு ஏதோ ஒரு வேலையை சொல்லி சாக்லேட் வாங்கி கொடுக்குற மாதிரி. ஸோ இந்த பெண்கிட்ட என்ன மாதிரி ரிவார்டு கொடுக்குறான்? இந்த மாதிரி உன் கணவர் ஆக்சிடென்ட்டாக இறந்து போயிட்டாரு, நீ காட்டுக்குள்ளே மாட்டிட்ட, ஸோ நான் தான் உன் உயிரை காப்பாற்றுறேன் அப்படிங்கிறத அந்த பெண்ணை நம்ப வச்சு, அதுக்கப்புறம் உன் உயிருக்கு என்னால் எந்தவித ஆபத்தும் வராமல் உன்னை கொண்டு போய் நான் போலீஸ் ஸ்டேஷனில் கரெக்டாக விட்டுருவேன். பட் அதுக்கு நீ எனக்கு செய்ய வேண்டிய விஷயம், இங்கே நடந்தது எல்லாமே பக்காவான ஆக்சிடென்ட் அப்படின்னு தான் சொல்லி போலீஸ்கிட்ட சொல்லணும். அதுக்கு தான் நான் உனக்கு தர்ற ரிவார்டு அப்படிங்கிற மாதிரி அந்த நாலாவது மிக முக்கியமான விஷயத்தையும் இந்த பதினாறு வயசு பெண்ணோட மனசுல ஆழமாக பதிய வச்சுக்கிறான். இந்த ஸ்டாக்ஹோம் சிண்ட்ரோம்ங்கிறது ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான மைண்ட் இருக்கவங்களை அவ்வளோ அஃபெக்ட் பண்ணாது. பட் வீக் பீப்புளையும் இந்த மாதிரி டீனேஜ் பசங்களையும் ரொம்பவே ஈஸியாக அஃபெக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ தன்னோட கணவர் இறந்து போக விட்டு அவன் கிட்டத்தட்ட ஒரு நாலு நாள் வச்சு நான் சொன்ன இந்த நாலு ஃபேக்டரை வச்சு ஓகே தன்னோட கணவரோட கொலை ஒரு ஆக்சிடென்ட் தான் அப்படிங்கிற மாதிரி இவங்களே இவங்க மனசை நம்ப வச்சதுனால தான் போலீஸ் கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. அதனால உண்மையிலேயே அந்த காட்டுக்குள்ள நடந்தது கொலையா இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி இந்த ஃபாரன்சிக் மனநல மருத்துவர் சொல்றாரு. சரி, இப்போ அந்த டாம் பிரவுன் ஜூலியாவை உண்மையிலேயே கொலை பண்ணிருக்கானே வச்சுப்போம். பட் அதுக்கு என்ன தடயம் இருக்கு? அதை யாராவது நேரா பார்த்தாங்களா? இல்ல. ஈவன் ஸ்டாக்ஹோம் சிண்ட்ரோமால இந்த பெண் அஃபெக்ட் ஆகாம இருந்தா கூட இந்த பெண் அந்த நபர் தன்னோட கணவரை சுடுறதை நேருக்கு நேரா பார்க்கவே இல்லை. உண்மையிலேயே அங்க என்ன நடந்தது அப்படிங்கிறது டாம் பிரவுனுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ எந்த ஒரு தடயமும் இல்லை, ஐ விட்னஸும் இல்லை அப்படிங்கிறதுனால இப்போ போலீஸ் உண்மையிலே இந்த டாம் பிரவுனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னா ஃபாரன்சிக் தடயங்கள் மட்டும்தான் உதவி பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன மாதிரி ஃபாரன்சிக் தடயங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத போலீஸ் ஒர்க் பண்ணி பார்க்கும்போது இந்த கேஸையே கிராக் பண்ணுற மாதிரி போலீஸுக்கு ஒரு சூப்பர்பான தடயம் கிடைக்குது. என்னோட சேனலில் பழைய வீடியோஸ் பார்த்துட்டீங்கன்னா தெரியும், நம்ம இப்படி ஒருத்தவங்களை துப்பாக்கியால் சுடும்போது அந்த துப்பாக்கி குண்டு பாஞ்சவனை ஒரு கேஸ் பார்ட்டிகல்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன புகை மாதிரி நம்ம கண்ணுக்கு அது சரியாக தெரியாது. இந்த மாதிரி நிறைய மருந்து பொருட்கள் கலந்த ஒரு நச்சுத்தன்மை வாய்ந்த ஒரு வாயு அப்படியே வெளியில் வரும் துப்பாக்கி குண்டு வெளியில் வரவிட்டு. இன்கேஸ் இப்போ நான் ஒருத்தனை சுடுறேன்னா துப்பாக்கி குண்டுலேருந்து வர்ற அந்த கேஸ் பார்ட்டிகல் ஏன் மேலையும் படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, இறந்து போன அந்த நபர் மேலே படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இப்போ இறந்து போன அந்த ஜூலியாவோட உடலை பிரேத பரிசோதனை பண்ணி பார்க்கும்போது அவரோட உடம்புலையும் சரி, உடம்புக்கு உள்ளேயும் சரி, அவர் போட்டிருந்த ட்ரெஸ்லையும் சரி இந்த மாதிரி கேஸ் பார்ட்டிகல்ஸே இல்லை. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இப்போ இவங்க என்ன மாதிரி டெஸ்ட் பண்ணுறாங்கன்னா, ஜஸ்ட் இவங்க பேலிஸ்டிக் டெஸ்ட்டில் என்ன மாதிரி பண்ணுறாங்கன்னா, துப்பாக்கி வச்சு சுடுறாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு க்ளோஸ் ரேஞ்சில் ஒரு பத்து இன்ச்சில் வச்சு துப்பாக்கியால் சுடுறாங்க. அப்போது கேஸ் பார்ட்டிகல்ஸ் அவர் மேலே படுது. அடுத்து ஒரு இருபது இன்ச்சு இப்படியே போகும்போது எப்போ ஒரு த்ரீ ஃபீட் தள்ளி இவங்க சுட ஆரம்பிக்கிறாங்களோ அப்போ தான் கேஸ் பார்ட்டிகல்ஸ் அந்த நபர் மேலே படலை. ஸோ இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த டெஸ்ட் ஃபாரன்சிக் டெஸ்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, உண்மையிலேயே டாம் பிரவுன் ஜூலியாவை சுடும்போது பக்கத்தில் இல்லை, மூணு அடி தொலைவிலையாவது இருந்தால் மட்டும்தான் அந்த கேஸ் பார்ட்டிகல் இறந்து போன ஜூலியாவோட உடம்புல வராமல் இருந்திருக்கும். That means அவர் மூணு அடியிலேருந்து தள்ளி நின்று சுடுறாரு அப்படின்னா இது எப்படி ஆக்சிடென்ட் ஆக முடியும்? டாம் பிரவுன் ஏற்கனவே என்ன சொல்லியிருக்கான், அந்த ஆக்சிடென்ட் எப்படி நடந்திருக்கு, ஜூலியோ துப்பாக்கியை தூக்கி இப்படி டாம் ப்ரௌன் கிட்ட கொடுக்கும்போது ஆக்சிடென்ட்டை ட்ரிகர் பண்ணிடுச்சுன்னு சொன்னாங்க. அப்படி அவர் சொன்ன மாதிரி நடந்திருந்தா ஜஸ்ட் மேபி ஒரு one feet or half feet இவ்வளோ டிஸ்டன்ஸ்ல தான் துப்பாக்கி குண்டு பாஞ்சிருக்கும். அப்போ கேஸ் பார்ட்டிகல்ஸ் இந்த ஜூலியோவோட உடம்புல இருந்திருக்கும். பட் ஜூலியோவோட உடம்புல இப்போ கேஸ் பார்ட்டிகல்ஸ் இல்லைங்கிறதுனால மூணு அடி தொலைவில் இருந்தால் அவர் சுட்ட சுடப்பட்டிருக்காரு. ஸோ கண்டிப்பாக இது கொலையாக தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு முதல் ஃபாரன்சிக் தடயங்களை பதிவு பண்ணுறாங்க. ரெண்டாவதா இப்போ ஆக்சிடெண்ட்டாக இப்படி இப்போ துப்பாக்கி வச்சு சுடுறோம்னு வச்சுங்களேன், ஸ்ட்ரைட்டாக இப்படி நைன்டி டிகிரியில் தான் ஹோல்ட் பண்ணி சுட முடியும். அப்போ அந்த துப்பாக்கி குண்டு எப்படி பாயும்? இறந்து போன ஜூலியாவோட உடம்புல துப்பாக்கி குண்டு எப்படி பாஞ்சிருக்குன்னா இப்படி கன்னத்து வழியாக பாஞ்சி இப்படி பின்னாடி கூடி வெளியில் போயிருக்கு. அதோட டிராவல் பாதை ட்ரெஜெக்டரின்னு சொல்லுவாங்க. அந்த துப்பாக்கி குண்டு பாஞ்ச பாதை எப்படி இருக்குன்னா அப்படி ஃப்ளாட்டாக ஸ்ட்ரைட்டாக இருக்கு. That means ஏதோ ஒரு நபர் நைன்டி டிகிரியில் வச்சு நேராக தான் அவங்கள சுட்டிருக்காரு. பட் டாம் ப்ரௌன் சொன்ன மாதிரி அது ஒரு ஆக்சிடென்டாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ துப்பாக்கி இப்படி கீழே இருக்குது, கீழே இருந்தால் இப்படி சுட்டிருக்கும். இப்படி துப்பாக்கி கையில் மாற்றி கொடுக்கும்போது அப்படி சுட்டுச்சுன்னா அந்த துப்பாக்கி குண்டு இப்படி பாஞ்சு இப்படி வெளியில் வந்திருக்கும். ஸோ இந்த துப்பாக்கி குண்டு பாஞ்ச பாதையை வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக யாரோ ஒரு நபர் நைன்டி டிகிரியில் வச்சு தான் சுட்டு கொலை பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஃபாரன்சிக் அந்த பேலிஸ்டிக் டெஸ்ட்டில் சொல்கிறாங்க. ஸோ இப்போ ஏற்கனவே கொலை செய்யப்பட்டவரோட மனைவி தன்னை இந்த மாதிரி ஏமாற்றி ஸ்டாக்ஹோம் சிண்ட்ரம் மூலமாக என்ன பிரெயின் வாஷ் பண்ணி தான் பொய் சொல்ல சொன்னாங்க அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாங்க. அந்த டான் ப்ரௌன் மேலே ஏற்கனவே பல வழக்குகள் இருக்கு. இப்போ ஃபாரன்சிக் தடயங்களும் இந்த டாம் ப்ரௌனுக்கு அகேன்ஸ்டாக இருக்கிறதுனால ஜூலியோவை கொலை பண்ண குற்றத்துக்காக இந்த டாம் ப்ரௌனை ஃபைனலாக போலீஸ் அரெஸ்ட் பண்ணுறாங்க. பட் இந்த டாம் ப்ரௌனோட டிஃபென்ஸ் டீம் எவ்வளவோ சொல்லி மேனிப்புலேட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. இது ஒரு ஆக்சிடென்ட் தான், இந்த கொலையை யாரும் பார்க்கல அப்படின்னு என்ன சொன்னால் கூட அவனோட ப்ரீவியஸ் ஹிஸ்ட்ரி ப்ளஸ் இந்த ஃபாரன்சிக் தடயங்கள், அதுவும் அந்த கேஸ் பார்ட்டிகல்ஸ் அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான தடயமாக பார்க்கப்படுறதுனால கண்டிப்பாக ஜூலியோவை இவன் தான் கொலை பண்ணிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி உறுதியாக சொல்கிறாங்க. ஈவன் அதுக்கு சொல்கிற மோட்டிவ் என்ன அப்படின்னா, இந்த டாம் ப்ரௌன் அந்த கேம்பிங் சைட்டுக்கு போகும்போது இந்த இளம் தம்பதிகளை பார்க்குறான். ரெண்டு பேர்த்துக்குமே வயசு குறைவாக இருக்குது, அவங்களோட மெச்சூரிட்டி லெவலும் கம்மியாக இருக்குது. எப்படியாவது அவங்கள மேனிப்புலேட் பண்ணால், இந்த கணவனை எலிமினேட் பண்ணால் அந்த பதினாறு வயசு பொண்ணை தான் அனுபவிக்கலாம் அப்படிங்கிற நோக்கத்துக்காண்டி தான் அவங்க கணவரை சுட்டு கொலை பண்ணியிருக்கான். இதுதான் இந்த கொலைக்கான மோட்டிவ் அப்படிங்கிற மாதிரி ப்ராசிக்யூட்டர் டீம் சொல்கிறாங்க. ஃபைனலாக இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி ஜூலியோவை இந்த டாம் ப்ரௌன் அவங்க மனைவியை அடையணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காண்டி தான் கொலை பண்ணியிருக்கான் அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்டு அவனுக்கு பரோல வெளிவர முடியாத மாதிரி ஆயுள் தண்டனை கொடுக்குறாங்க. கடைசி வரைக்கும் இந்த டாம் ப்ரௌன் இனிமேல் ஜெயிலிருந்து வரப்போறதில்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட இந்த கேண்ட்ராக்கு இப்போதான் நிம்மதி பெருமூச்சு வந்திருக்கு. தன்னோட இருபதாவது வயசுல இவங்க இன்னொரு திருமணம் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் குழந்தைகள்லாம் பெற்றுட்டு ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை இப்போ அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. பட் இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு மூணு விஷயங்கள் எனக்கு ரொம்ப யூனிக்காக பட்டது என்ன அப்படின்னா, இந்த சா கேண்ட்ராங்கிற பெண்ணோட எடுத்துப்போம். ஜஸ்ட் பதினாறு வயசு, அவங்களுக்கு என்ன லெவல் ஆஃப் மெச்சூரிட்டி இருந்திருக்கும். இந்த மாதிரி காட்டுக்குள்ளே போனாங்களாம், தன்னோட கணவர் எவனோ ஒருத்தன் சுட்டானா, அது ஒரு ஆக்சிடென்ட்னு சொன்னாங்களாம், அவங்க கூடயே த்ரீ டேஸ் இருந்துட்டு வந்தாங்களாம், இப்போ அவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்களாம் அப்படின்னு சொன்னால் வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு இது என்ன மாதிரி ஒரு வியூவாக இருக்கும். இந்த பெண்ணுக்கும் அந்த நபருக்கும் ஏதோ ஒரு அஃபையர் இருக்கிற மாதிரியும் ரெண்டு பேரும் சேர்ந்து கணவனை போட்டு தள்ளின மாதிரி தான் இந்த பெண் மேலே ஒரு அபாண்டமான பழி சுமத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இந்த ஃபாரன்சிக் சைக்காட்டிஸ்ட் மனநல மருத்துவர் அவங்க மனசுக்குள்ளே புகுந்து அந்த பெண் எதுக்காக அந்த நபருக்கு இவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி இந்த ஊர் உலகத்துக்கு இந்த Stockholm Syndrome அப்படிங்கிறத வெட்ட வெளிச்சமாக சொன்னதுனால தான் இந்த பெண்ணுக்கு இருக்கிற பிரச்சனை எல்லாமே புரிஞ்சு சமூகத்தில் இவங்க இந்த கேண்ட்ரா ஒரு நல்ல பெண்மணி அப்படிங்கிறத எல்லாருமே அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. அப்படி இல்லைன்னா வாழ்க்கை ஃபுல்லாக அவங்க ஒரு தீராத பழியை சுமக்க நேரிடும். பட் இந்த கேஸில் எனக்கு நெருடலாக இருக்க விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பெண்மணிக்கு எப்படி அவங்க அப்பா அம்மா பதினஞ்சு வயசில் திருமணம் பண்ணி வச்சாங்க, என்ன லெவல் ஆஃப் ஒரு லைஃப்பை பற்றியான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். ஸோ அது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ப்ளஸ் இந்த ஸ்டாக்ஹோம் சிண்ட்ரோமை பற்றி நான் ஏற்கனவே கேஸ் போட்டிருக்கேன். அந்த ராபரி கேஸ் நான் ஒரு வீடியோவை போட்டிருக்கேன், இன்கேஸ் டைம் கிடைச்சா பாருங்கள். பட் இந்த Stockholm Syndrome அப்படிங்கிறது வந்து எல்லா லெவல் ஆஃப் பீப்புளையும் அஃபெக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் மைண்டு வீக்காக இருக்கிறவங்கள ரொம்ப ஈஸியாக அஃபெக்ட் பண்ணும். அதுவும் சின்ன சின்ன டீனேஜ் பசங்களை, குழந்தைகளை இந்த ஸ்டாக்ஹோம் சிண்ட்ரத்தை வச்சு நிறையவே மிஸ்யூஸ் பண்ணுறதா நான் நிறையா கேஸில் படிச்சிருக்கேன். சின்ன பசங்களுக்கு அவ்வளோ மெச்சூரிட்டி இருக்காது, பட் அவங்கள ஈஸியாக இந்த Stockholm Syndrome மூலமாக மேனிப்புலேட் பண்ண முடியும். சைல்டு க்ரூமிங் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது பெற்றவங்களுக்கு தெரியாமையே அந்த குழந்தைய மூணாவதாக ஒரு நபர் கிட்டத்தட்ட இன்டைரக்டாக வளர்த்துட்டு வர்றது. வளர்த்துட்டு வர்றது அப்படின்னா எமோஷனலாக வளர்த்துட்டு வர்றது, அந்த குழந்தைகளுக்கு கிஃப்ட் வாங்கி கொடுக்குறது, அவங்க கேட்டதை செய்கிறது, அவங்க ஏதாவது ரொம்ப சேடாக ஃபீல் பண்ண அவங்களுக்கு ஆதரவு கொடுக்குறது, இப்படியே சைடில் க்ரூம் பண்ணிட்டே வருவாங்க. பட் ஃபைனலாக what they're trying to achieve, என்ன பண்ண போகிறாங்க, அந்த குழந்தைகிட்ட தவறாக நடக்க போகிறாங்க. இதுக்கு பேர் தான் சைல்டு க்ரூமிங் சொல்லுவாங்க. ஸோ நிறைய பெற்றோர்களுக்கு தெரியாமல் சைல்டு க்ரூமிங் இன்னுமே நடந்துட்டுருக்கு. அதுக்கு இந்த Stockholm Syndrome ஒரு அடிப்படை தளமாக இருக்கிறத நான் படித்தேன். ஸோ பெற்றோர்கள் தங்களோட குழந்தைகளை பார்க்கும்போது இந்த Stockholm Syndrome அது வந்து ரொம்ப ஒரு காம்ப்ளிகேட்டடான ப்ராப்ளம்னு சொல்ல முடியாது, பட் அதை ஈஸியாக கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு ப்ராப்ளம். வெரி சிம்பிள். நம்மளுக்கு கெட்டது செய்கிறவங்க ஒருத்தவங்களை நம்ம ஹீரோ மாதிரி பார்த்தோமா இல்லை அவங்கள நல்லவங்கன்னு சொன்னாலே அந்த இடத்துல அது Stockholm Syndrome தான். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போது உங்கள் குழந்தை ஒரு ஸ்கூலில் படிக்குதுன்னு வச்சுப்பேன். அந்த ஸ்கூலில் ஒரு ஒரு பஸ்ஸில் போயிட்டு வருது, ஒரு பஸ் டிரைவர் இருக்கார். அந்த பஸ் டிரைவர் பஸ்ஸில் ஒரு குழந்தைகிட்ட தவறாக நடந்துக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த கேஸ் வெளியில் வருது, எல்லாருமே அந்த டிரைவரை திட்டி தீக்கிறாங்க. அப்போது ஒரு குழந்தை மட்டும் அந்த டிரைவருக்கு சப்போர்ட்டாவோ இல்லை பாசிட்டிவாவோ அவரை ஹீரோ மாதிரி பேசுச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த இடத்துல அந்த குழந்தை இந்த Stockholm சிண்ட்ரோமால் அஃபெக்ட் ஆயிருக்குன்னு அர்த்தம். இது குழந்தைகள் மட்டுமல்ல, நம்ம லைஃப்பில் நிறைய பேத்துக்கு தெரியாமையே இந்த வியாதி இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், சில பெண்கள் அதாவது காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிறவங்களாம் சில பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபஸ்ட்டு லைஃப் நல்லா போகும், கணவன் குடிகாரனாக இருப்பான், குடிச்சிட்டு வந்து பொண்டாட்டி அடிப்பான், குழந்தைகளை சரியாக பார்த்துக்க மாட்டான். அப்படி இருந்தால் கூட அந்த பொண்ணுங்க அவனை விட்டு போக மாட்டாங்க. அவன் மேலே ஒரு சின்ன ஒரு அட்ராக்ஷன் இருக்கும், ஒரு லவ் இருக்கும். இந்த லவ்வுக்கு பேரே Stockholm Syndrome தான். இது லைஃப்பில் நம்ம பர்சனல் லைஃப்பில் எல்லாருமே எல்லா ஸ்டேஜ்லையும் ஒரு டைம் கண்டிப்பாக ஃபீல் பண்ணியிருப்போம். இன்கேஸ் உங்கள் குழந்தைகளுக்கு யாருக்கோ ஒருத்தருக்கு இந்த ஸ்டாக்ஹோம் சிண்ட்ரோம் இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா, இது வந்து மற்ற ஒரு மனநல வியாதி மாதிரி ஒரு காம்ப்ளிகேட்டான வியாதி கிடையாது. இதுக்கு ஒரு ப்ராப்பர் தெரப்பி மூலமாக ஒரு மனநல மருத்துவர்கிட்ட போனால் ஈஸியாக சால்வ் பண்ணலாம்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த ஸ்டாக்ஹோம் சிண்ட்ரோமை பற்றி ஏற்கனவே நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுக்கு சம்மந்தமான ஒரு ரிலேட்டடான கேஸை நான் இப்போ தான் படித்து பார்க்குறேன். ஸோ இந்த கேண்ட்ராவோட கேஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உண்மையிலேயே டாம் ப்ரௌன் தான் பிளான் பண்ணி இந்த சின்ன பெண் அடையிறதுக்காக அவங்க கணவரை கொலை பண்ணியிருப்பானா, இல்லை இது ஒரு ஆக்சிடென்ட்டாக இருந்திருக்கலாமா? உங்களோட கருத்தை மறக்காமல் இந்த வீடியோவில் பதிவு பண்ணுங்கள். இந்த மாதிரி அனதர் கேஸில் உங்களை சந்திக்கிறேன். சில்தன் பாய்.